السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை முழுமையாக நேசித்து வாழக்கூடிய உன்னதமான உயர்தரமான அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. அந்த குடும்பத்தை வெறுத்து கோபப்படக்கூடிய அந்த கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, முஹர்ரம் மாதம் என்று வந்துவிட்டாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பமாகிய அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய உன்னதமான குடும்பத்தினுடைய நினைவுகளை பேசப்படக்கூடிய கேட்கப்படக்கூடிய காலமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். உலகத்திலே ஆக உயர்ந்த குடும்பமாக இருப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பம் என்பதிலே எந்த சந்தேகமுமே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உலகத்திலே யார் என்னுடைய குடும்பத்தை பிரியப்படுகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். என்னுடைய குடும்பத்தை யார் வெறுக்கின்றார்களோ கோபப்படுகின்றார்களோ அந்த குடும்பத்தின் மீது அல்லாஹ் கோபப்படுகின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். உலகத்திலே ஒரு மனிதன் அவன் பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்தவன் கிடையாது. ஆனால் அவன் சொல்லிக் கொண்டிருக்கின்றான், நான் பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பம் என்பதாக ஒரு மனிதன் வாதிட்டால், உலகத்திலே விதண்டாவாதம் செய்தால் அந்த மனிதனுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார், அவருக்கு நரகத்தை அல்லாஹ் ஒதுங்குமிடமாக ஆகட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். காரணம், அவருடைய குடும்பத்தினுடைய உயர்வுக்கு உலகத்திலே எந்த மனிதனாலும் அந்த உயர்வை பெற முடியாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸிலிருந்து சொல்லித் தருகின்றார்கள். பிற மனிதன் அந்த குடும்பம் என்பதாக சொன்னால் அவனுடைய ஒதுங்குமிடம் நரகம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரித்திருக்கக்கூடிய அந்த எச்சரிக்கையை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உலகத்திலே எப்படி மனிதன் வாழும் காலங்களில் வானத்தினுடைய நட்சத்திரங்களை பார்க்கின்றானோ அதே போன்றுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் இருக்கும் காலம் வரை அல்லாஹு தஆலா இந்த பூமியை அல்லாஹ் ஹயாத்தோடு வைத்திருக்கின்றான். என்னுடைய குடும்பத்தினுடைய அந்த பாரம்பரியம் முடிந்து விட்டதென்றால் இந்த உலகத்தை அல்லாஹ் அழித்து விடுகின்றான். வானத்திலே நட்சத்திரம் இல்லாமல் இருந்தால் இந்த உலகத்தை அல்லாஹ் அழிப்பதை போன்று பூமியினுடைய நட்சத்திரமாக திகழக்கூடிய என்னுடைய குடும்பத்தினர்கள் இருக்கும் காலம் வரை இந்த பூமி ஹயாத்தோடு இருக்கும், உயிரோடு இருக்கும். அந்த குடும்பம் இல்லை என்றால் இந்த உலகத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, அந்த குடும்பத்தின் மீது நாம் மரியாதையை வைக்க வேண்டும், அவர்களுக்கு செலுத்த வேண்டிய கண்ணியங்களை கொடுக்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய வெகுமதி என்னவென்றால் சதக்காவினுடைய பொருட்களை, ஜக்காத்தினுடைய பொருட்களை தான தர்மமாக ஜக்காத்தினுடைய வரியாக கொடுக்கப்படக்கூடிய அந்த பொருட்களையோ, நேர்த்தி கடனாக கொடுக்கப்படக்கூடிய சதக்காவினுடைய பொருட்களையோ அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் சாப்பிடுவதற்கு அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கின்றான். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிறு பிராயமாக சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே பக்கத்து தோட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய சில பேரித்த மரங்கள் தன்னுடைய வீட்டினுடைய கொல்லை பகுதியிலே விழுந்து விடுகின்றது. அந்த குழந்தை யதார்த்தமாக அந்த பேரித்த மரத்தை தன்னுடைய வாயிலே எடுத்து போட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த குழந்தையை அழைக்கின்றார்கள். பக் பக், குழந்தையே அதை துப்பிவிடு, அதை சாப்பிடுவது நமக்கு ஹராமாக இருக்கின்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தடுத்த செய்திகளை பார்க்கின்றோம். சாதாரணமாக பச்சிளம் குழந்தையாக இருந்த நேரத்திலே கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த குடும்பத்தினுடைய பாரம்பரியத்தை, அவருடைய உயர்வை சொல்லி காண்பித்த அந்த செய்திகளை இந்த சாதாரணமான நிகழ்விலிருந்து நம்மால் தெரிய முடிகின்றது. அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த குடும்பத்தை விட்டும் உலகத்தினுடைய எல்லா அழுக்குகளை விட்டும் எல்லா நஜீஸை விட்டும் அல்லாஹ் துப்புரவாகி விட்டான், சுத்தமாக ஆக்கிவிட்டான் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, வாழ்க்கையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய உயர்வு என்பதை வரலாற்று ஆய்வாளராகிய இமாம் ஷுஅபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு வரலாறை சொல்லுவார்கள். ஒரு தடவை ஸைத் என்று சொல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு வகையை எழுதக்கூடிய பொறுப்பை பெற்றிருந்த ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாயாருடைய ஜனாசாவை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்புகின்றார்கள். அப்படி திரும்பும் நேரத்திலே ஒரு வாகனத்திலே ஏறுகின்றார்கள், ஒட்டகையிலே ஏறுகின்றார்கள். அப்படி ஏறும் நேரத்திலே அந்த ஒட்டகத்தினுடைய கீழ் பகுதியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த சபையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் காத்திபுல் வகையாகிய இந்த வகையை எழுதக்கூடிய குர்ஆனுடைய வசனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்ல, அந்த வசனத்தை எழுதக்கூடிய உயர்தரமான பொறுப்பை பெற்றிருந்த ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஒட்டகத்தினுடைய மேலே ஏறுகின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்த அவர்கள் தங்களுடைய புனிதமான பாதத்தை அவர்கள் ஏறக்கூடிய கால் வைக்கக்கூடிய அந்த பகுதியிலே தாங்கி பிடிக்கின்றார்கள். ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், ஹல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்த உயர்தரமான பெருந்தகையே, தாங்கள் விட்டுவிடுங்கள், ஏன் இப்படி செய்கின்றீர்கள் என்பதாக கேட்க அந்த சஹாபி உடனடியாக சொல்கின்றார்கள், நாங்கள் அவ்வாறுதான் ஏவப்பட்டிருக்கின்றோம். ஹாக்கதா நஃஅலு பி உலமாயினா, எங்களுடைய மார்க்கத்தை கற்று தேர்ந்த காத்திபுல் வகையாகிய குர்ஆனுடைய வசனங்களை எழுதுவதற்கான பாக்கியத்தை பெற்ற இந்த ஆலிம்களை இவ்வாறு தான் நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதாக நாங்கள் ஏவப்பட்டிருக்கின்றோம் என்பதாக அந்த சஹாபி சொல்கின்றார்கள். ஒட்டகத்திற்கு மேல் அமர்ந்திருந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு உடனடியாக வாகனத்திலிருந்து கீழே இறங்குகின்றார்கள். இறங்கி அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய அந்த புனிதமான கரத்தை பிடித்து முத்தமிட்டு விட்டு சொல்கின்றார்கள், இப்னு அப்பாஸ் அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்த பெருந்தகையே, ஹாகதா உமிர்னா பி ஆலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு குடும்பத்தினரை இவ்வாறு தான் கண்ணியப்படுத்தும்படி நாங்கள் ஏவப்பட்டிருக்கின்றோம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தினுடைய உயர்வை சொன்ன அந்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் உன்னதமானவர்கள், உயர்தரமானவர்கள். அவர்களுடைய பொருட்டால் கேட்கப்படக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். அவர்கள் மூலமாக படக்கூடிய எல்லா பலா முசீபத்தையும் அல்லாஹ் நீக்கி நிம்மதியான வாழ்க்கையை தருகின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திற்கு பின்னால் வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு கொள்ளு பேரர்கள் கட்டுப்பட்ட ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹுடைய பேர குழந்தை, அலி ரலியல்லாஹுடைய பேர குழந்தையினுடைய பேரன் அவர்களுடைய காலத்திலே நடந்த நிகழ்வை வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லித் தருவார்கள். ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் என்று சொல்லக்கூடிய மிக பிரமாண்டமான ஒரு மன்னன் கஅபாவை தவாப் செய்வதற்காக வருகின்றார். கஅபாவை தவாப் செய்த அவருக்கு ஹஜருல் அஸ்வதை எப்படியாவது நாம் முத்தமிட வேண்டும், நாம் மிகப்பெரிய மன்னர் என்ற பெருமையோடு வருகின்றார். கஅபாவை சுத்தி கொண்டே வருகின்றார். சுத்தி அவர் ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவதற்காக பக்கத்திலே முயற்சி செய்கின்றார். மக்களுடைய கூட்ட நெரிசலின் காரணத்தினால் பின்னால் தள்ளிவிடப்படுகின்றார். இப்படியாக பல தடவைகள் ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் முயற்சி செய்கின்றான். ஆனால் அல்லாஹ் தஆலா அவனுக்கு அந்த நசீபை தரவில்லை. ஹஜருல் அஸ்வதை முத்தமிடக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை. கடைசியிலே ஒரு ஓரமாக தவாபை எல்லாம் முடித்த வண்ணமாக உம்ராவை முடித்து ஒரு ஓரமாக அமர்கின்றான். அப்படி அமரும் நேரத்திலே எங்கிருந்தோ வந்த ஒரு மனிதர், பார்ப்பதற்கு பங்கரையாக பரதேசியாக காட்சி தரக்கூடிய ஒரு மனிதர் ஹஜருல் அஸ்வதனுடைய பக்கத்திலே வருகின்றார். கஅபாவை தவாப் செய்த அந்த சாதாரணமான கோலத்திலே இருந்த அந்த மனிதர் பார்ப்பதற்கு மிக எளிமையாக இருக்கின்றார். மிக எந்த ஆடம்பரமான ஆடைகளையும் காணவில்லை, ஆடம்பரமான உடல் தோரணையும் இல்லை. அந்த மனிதர் ஹஜருல் அஸ்வதனுடைய பக்கத்திலே வருகின்றார். மிக கூட்டமாக இருக்கின்றது. அத்தனை கூட்டங்களும் விலகுகின்றது. இந்த மனிதர் சாதாரணமான சாமானியான மனிதராக இருக்கக்கூடிய அந்த மனிதர் எதையும் பொருட்படுத்தாமல் ஹஜருல் அஸ்வதற்கு சாதாரணமாக சென்று முத்தமிட்டு விடுகின்றார். இந்த காட்சிகளை அருகாமையிலே அமர்ந்திருந்த ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்கினுடைய தூதுவர்கள், அவருடைய மந்திரிமார்கள் காணுகின்றார்கள். கண்ட அவர்கள் ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்கிடத்திலே சொல்லுகின்றார்கள், மன்னர் அவர்களே, நீங்கள் மிகப்பெரிய மன்னர், செல்வாக்கை பெற்றவர். ஆனால் தாங்கள் ஹஜருல் அஸ்வதை பல தடவையாக முத்தமிடுவதற்கு முயற்சி செய்தீர்கள். ஆனால் சந்தர்ப்பங்களை மக்கள் கொடுக்கவில்லை, உங்களை பின்னால் தள்ளிவிட்டார்கள். ஆனால் பங்கரையாக வந்த சாதாரணமான கோலத்திலே வந்த ஒருவரை மக்கள் வழிவிட்டார்கள். அவராக சென்று நிம்மதியாக ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டார். அந்த மனிதர் யார் தெரியுமா என்பதாக மந்திரிமார்கள் எல்லாம் கேட்க, ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்கிற்கு நன்றாகவே தெரியும், வந்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு பாரம்பரியத்தை சார்ந்த பேர குழந்தை என்பது நன்றாகவே தெரிந்திருக்கும். தெரிந்தது இருந்த போதிலும் அவனுடைய அகம்பாவத்தின் காரணத்தினால், பெருமையின் காரணத்தினால் அந்த ஹிஷாம் சொல்கின்றான், அவர் யார் என்பது எனக்கு தெரியாது என்பதாக அவன் சாதாரணமான பதிலை சொல்லிவிட்டான். அருகாமையிலே அமர்ந்திருந்த ஃபரஸ்தக் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் ஒரு நீண்ட கவிதையை படிக்கின்றார். அவர் கவிதையை படிக்கக்கூடிய அந்த நேரத்திலே சொல்கின்றார், ஹிஷாம் இப்னு மர்வான் அவர்களே, அப்துல் மலிக் அவர்களே, உங்களுக்கு தெரியாதா வந்தவர் யார் என்பது உங்களுக்கு உண்மையிலேயே தெரியாதா என்பதாக கேட்டுவிட்டு அந்த கவிஞர் கவிதையிலே படிக்கின்றார். வந்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்த கண்ணியமான மனிதராக இருக்கின்றார். அந்த குடும்பத்தை யார் பிரியப்படுகின்றார்களோ அல்லாஹு தஆலா அவர்களை பிரியப்படுவான். அந்த குடும்பத்தை யார் மதிக்கின்றார்களோ அவர்களிடத்திலே மார்க்கம் இருக்கின்றது. எந்த மனிதன் அந்த குடும்பத்தை வெறுக்கின்றானோ, கோபப்படுகின்றானோ அந்த மனிதனுக்கு மார்க்கமே கிடையாது, அல்லாஹ்வினுடைய கோபத்தை பெறுகின்றான் என்பதாக அந்த கவிஞர் உணர்ச்சி வசப்பட இந்த கவிதையை படிக்கின்றார். கவிதையை படித்தது மட்டுமல்ல, மீண்டும் சொல்கின்றார், மீண்டும் கவிதையை படிக்கின்றார். இவர் யார் தெரியுமா? உங்களை போன்ற சாதாரணமான மனிதர் கிடையாது. ஈருலக தலைவர் கண்மணி ஸல்லல்லாஹு அந்த பாரம்பரியத்தை சார்ந்தவர், பெருமானார் ஸல்லல்லாஹு ஈரக்குலை துண்டாகிய ஃபாத்திமா நாயகியினுடைய பாரம்பரியத்தை சார்ந்தவர், பெருமானார் ஸல்லல்லாஹு பேர குழந்தைகளே கட்டுப்பட்டவராக ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கின்றார்கள். இவரை உமக்கு தெரியாதா? தெரியாது என்பதாக நடித்துக் கொண்டிருக்கின்றாயே என்பதாக சொல்லி அவருடைய மேலே ஒரு குத்து குத்திவிட்டு அவர்கள் சென்று விடுகின்றார்கள். அந்த பாடகர் சென்று விடுகின்றார். சென்ற சற்று நேரத்திற்கு பின்பாக ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலாவுக்கு இந்த செய்தி கிடைத்தது. நாம் கஅபாவை சென்று ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டதை பார்த்த மன்னர் பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பம் என்பதை மறுத்ததாகவும் அதற்கு மறுப்பு தெரிவித்து இந்த கவிதர் கவிதை பாடியதையும் இவர்கள் கேள்விப்படுகின்றார்கள். கேள்விப்பட்ட அவர்கள் அந்த மனிதனுக்கு, ஃபரஸ்தக் என்று சொல்லக்கூடிய அந்த கவிஞருக்கு 12,000 திருகத்தை, தங்க காசுகளை அன்பளிப்பாக வழங்கிவிடுகின்றார்கள். இதை அன்பளிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக கொடுத்து அனுப்ப இந்த ஃபரஸ்தக் என்று சொல்லக்கூடிய கவிஞர் இந்த காசுகளை வாங்குவதற்கு மறுத்து விடுகின்றார். மறுத்துவிட்டு சொல்கின்றார், இந்த காசுக்காக உங்களுடைய குடும்பத்தை நான் புகழவில்லை, மாறாக பெருமானார் ஸல்லல்லாஹு உண்மையான அன்பின் காரணத்தினால், அந்த பாரம்பரியத்தினுடைய பிரியத்தின் காரணத்தினால் நான் புகழ்ந்தேனே தவிர இந்த காசுக்காக நான் புகழவில்லை என்பதாக அந்த காசை வாங்குவதற்கு மறுக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், தோழரே, நாங்கள் உயர்தரமான குடும்பத்தை சார்ந்தவர்கள், கொடுத்ததை திரும்ப வாங்கக்கூடிய பக்குவம் எங்களுக்கு கிடையாது, அப்படிப்பட்ட பழக்கங்கள் கிடையாது என்பதாக அந்த ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு பல தடவை நிர்பந்தப்படுத்தியதற்கு பின்பாக அந்த தொகையை, அந்த அன்பளிப்பை அந்த கவிஞருக்கு வழங்கினார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உயர்தரமான குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த குடும்பத்தை மதிக்கும் காலமெல்லாம் அல்லாஹு தஆலா உயர்வை தருகின்றான். அந்த குடும்பத்தை சாதாரணமாக எடை போடும் காலமெல்லாம் அல்லாஹ் நம்மை மிக மட்டமாக மாற்றி விடுகின்றான் என்பதை கவனத்திலே வைக்க வேண்டும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பம் என்பதாக ஒருவர் சொன்னால் அவருக்கு உரிய மரியாதை நாம் கொடுக்க வேண்டுமே தவிர அவர்களை இழிவாக பார்ப்பதோ மட்டமாக பேசுவதோ நம்முடைய வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கும் என்பதை நம்முடைய கவனத்திலே வைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திலேயே ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இன்னொரு சஹாபி இருவரும் சேர்ந்து ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடிய பொறுப்பை எடுக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை கேள்விப்படுகின்றார்கள். யதார்த்தமாகவே ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடிய அந்த மனிதர்களுக்கு வசூல் செய்வதற்கான தொகையில் ஒரு சில தொகையை அன்பளிப்பாக வசூல் செய்வதற்கான கூலியாக வழங்கப்படும். அப்படிப்பட்ட இந்த நேரத்திலே ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு பெரிய தந்தையினுடைய மகனார் அவர்களும் இன்னொரு பெருமானார் ஸல்லல்லாஹு குடும்பத்தை சார்ந்த இருவரும் சேர்ந்து ஜக்காத்தை வசூல் செய்வதற்காக கிளம்புகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இருவரையும் அழைக்கின்றார்கள். அழைத்து சொல்கின்றார்கள், தோழர்களே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஜக்காத்தை ஹராமாக்கி இருக்கின்றான். எனவே ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடிய தாங்கள் அதற்கு பிரதிபலனாக கூலியாக பெறக்கூடிய அந்த தொகை ஜக்காத்திலே கட்டுப்பட்டது. எனவே உயர்தரமான குடும்பத்தை சார்ந்த நம்மவர்கள் அந்த தொகையை சாப்பிடக்கூடாது. எனவே அந்த பொறுப்பிலே தாங்கள் வர வேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த குடும்பத்தை சார்ந்த மக்களை தடுத்த செய்தியை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உமர் ரலியல்லாஹுடைய அந்த ஆட்சி காலத்திலே கடுமையான பஞ்சம் ஏற்படுகின்றது. மழை இல்லாமல் கடுமையான வறட்சியால் மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த நேரத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்பாஸ் ரலியல்லாஹு அழைத்து வரச் சொல்கின்றார்கள். அழைத்து வந்த அவர்கள் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், இத்தனை ஆண்டு காலமாக எங்களுக்கு மத்தியிலே பஞ்சம் ஏற்பட்டால், வறட்சி ஏற்பட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் முன்னிறுத்தி அவர்களை வசீலாவாக வைத்து அவர்களின் பொருட்டால் மழையை தா என்பதாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்பாக சஹாபா பெருமக்களே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தகப்பனார் இதோ இருக்கின்றார்கள், அவர்களை வசீலாவாக வைத்து நாங்கள் கேட்கின்றோம், கடுமையான பஞ்சத்திலே நாங்கள் வாடிக்கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய பஞ்சத்தை போக்கிவிடு, வறுமையை போக்கிவிடு என்பதாக இவர்களின் பொருட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் பொருட்டால் துஆவை கேட்கின்றார்கள். அல்லாஹு தஆலா உடனடியாக நிறைவான ரஹமத்தை மழையை தந்தார் என்ற வரலாறை பார்க்கின்றோம். எனவே புனிதமான அந்த குடும்பங்களின் பொருட்டால், அந்த மேன்மக்களுடைய நிறைவான பரக்கத்தின் பொருட்டால் நம்முடைய எல்லா ஹாஜாத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக. நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. நம்முடைய ஆண் பெண் குமர்களுக்கு அல்லாஹ் சாலிஹான ஜோடிகளை அமைத்து தந்தருள்வானாக. குமர்களுக்கு நிறைவான திருமண காரியங்களை நடத்தும் வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கடனை விட்டும் அல்லாஹ் விடுதலையை தருவானாக. நம்முடைய நோய்வாய்ப்பட்ட மனிதர்களுக்கு அல்லாஹ் பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை தருவானாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தந்து மறுமையை சென்றடையக்கூடிய நேரத்திலே நிம்மதியோடு அல்லாஹ் ரசூலுடைய அவருடைய குடும்பத்துடைய முழுமையான முகப்பத்தோடு உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அந்த மேன்மக்களுடைய பொருட்டால் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அந்த மேன்மக்களுடைய பொருட்டால் உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அந்த மேன்மக்களுடைய பொருட்டால் உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாளில் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.